கிரேக்கம், எகிப்து மற்றும் வட இந்தியா ஆகிய பகுதிகளில் தன்னுடைய பேரரசை நிலைநாட்டிய பிறகு அலெக்சாண்டரின் படைகள் பல ஆண்டுகால போரினால் சோர்வடைந்து தாயகம் திரும்ப விரும்பின. எனவே அலெக்சாண்டர் இந்தியாவிலிருந்து திரும்ப முடிவு செய்தார். ஆனால் கிளம்புவதற்கு முன்னால் இந்தியாவிலிருந்து ஒரு சிறந்த அறிஞரை தன்னுடன் அழைத்துச் செல்ல அவர் விரும்பினார். அப்பொழுது அருகில் வசித்து வந்த ஒரு துறவியை பற்றி அவர் கேள்விப்பட்டார். அலெக்சாண்டர் தன்னுடைய படையுடன் அந்த இடத்திற்கு சென்றார். அங்கு ஒரு துறவி மரத்தடியில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தார். துறவி தியானத்தை முடிக்கும் வரை அலெக்சாண்டர் காத்திருந்தார். சிறிது நேரம் கழித்து துறவி கண்களை திறந்தார். அலெக்சாண்டர் அவர் முன்னே சென்று, நான் உன்னை என்னுடைய நாட்டிற்கு அழைத்து செல்ல விரும்புகிறேன், என்னுடன் வர தயாராக இரு என்றார். அதற்கு அந்த துறவி, நான் இங்கேயே நன்றாக இருக்கிறேன், நான் எங்கும் வர விரும்பவில்லை, எனக்கு தேவையான அனைத்தும் இங்கேயே கிடைக்கின்றன, நீ போகலாம் என்று பதிலளித்தார். மறுப்பை கேட்டே பழகாத அலெக்சாண்டர் கோபத்துடன், என்னை தெரியவில்லையா? நான் மாவீரன் அலெக்சாண்டர். இல்லை என்ற சொல்லை கேட்டு எனக்கு பழக்கமில்லை, நீ என்னுடன் வந்தே தீர வேண்டும் என்றார். துறவி எந்தவித அச்சமும் இன்றி, இது என் வாழ்க்கை, நான் எங்கு செல்ல வேண்டும் எங்கு செல்லக்கூடாது என்பதை நான் மட்டுமே முடிவு செய்வேன் என்று பதிலளித்தார். இதை கேட்டு ஆத்திரமடைந்த அலெக்சாண்டர் உடனடியாக தன்னுடைய வாளை எடுத்து துறவியினுடைய கழுத்தில் வைத்து, இப்போது என்ன சொல்கிறாய்? என்னுடன் வருகிறாயா அல்லது இப்பொழுதே இங்கேயே சாகத் துணிகிறாயா என்றார். துறவி அப்போதும் அமைதியாக இருந்தார். உனக்கு விருப்பம் என்றால் நீ என்னை கொல்லலாம், ஆனால் இனிமேல் உன் பெயரில் மாவீரன் என்ற வார்த்தையை பயன்படுத்தாதே, ஏனெனில் உன்னிடம் பெருமைப்பட ஒன்றுமில்லை, நீ எனது அடிமையின் அடிமை என்றார். அலெக்சாண்டர் மேலும் சினம் கொண்டு, நான் உலகையே வென்றவன், நீ என்னை பார்த்து உன் அடிமையின் அடிமை என்கிறாயே, என்ன சொல்கிறாய் நீ என்று கேட்டார். அதற்கு துறவி, கோபம் என்பது எனது அடிமை, நான் நினைத்தால் ஒழிய அது என்னை நெருங்காது. ஆனால் நீயோ உன்னுடைய கோபத்திற்கு அடிமையாக இருக்கிறாய். நீ பல போர் வீரர்களை தோற்கடித்திருக்கலாம், ஆனால் உனது கோபத்தை உன்னால் வெல்ல முடியவில்லை. எப்போது வேண்டுமானாலும் உன்னை கட்டுப்படுத்துகிறது. எனவே நீ எனது அடிமையான கோபத்திற்கு அடிமைதானே? இந்த வார்த்தைகளை கேட்டு அலெக்சாண்டர் திகைத்து போனார். அவர் அந்த துறவியின் முன் தலை வணங்கி அங்கிருந்து அமைதியாக திரும்பிச் சென்றார். நான் உங்களுக்கு சொல்கிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். தன் சகோதரனை வீண் என்று சொல்கிறவன் ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். மூடனே என்று சொல்கிறவன் எரி நரகத்திற்கு ஏதுவாயிருப்பான். என்ன, கோபப்படாமல் இருக்க கற்றுக்கொள்வோமா?